மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரே இப்படி பொய் சொல்லலாமா? தேர்தல் காலத்தில் வாக்குறுதிகளை அடித்துவிட்டு ஆட்சிக்கு வருவது திமுகவுக்கு புதிதல்ல. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மக்களை முட்டாள்கள் என நினைத்து விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ணன் கோவிலில் பேசும்போது சீர்மரபினர் இரட்டைச் சான்றிதழ் குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன், இனி ஒற்றை சான்றிதழ் பெற்றால் போதும் என்று உத்தரவிட்டு அரசாணையும் வெளியிடப்பட்டு விட்டது. சொன்னதை செய்துவிட்டுத்தான் உங்கள் முன்னால் வந்து தெம்போடு துணிவோடு நிற்கிறேன் என்று அவர் கூற, இல்லை இது வெறும் கண் துடைப்பு என்று அழுது புலம்புகின்றனர் சீர்மரபு சமுதாயத்தினர். டிஎன்டி மற்றும் டிஎன்சி என்று இரண்டு தாளில் தனித்தனியாக வழங்குவதற்கு பதிலாக ஒரே தாளில் வழங்கும்படி கூறியுள்ளது. இது முதல்வர் கொடுத்த வாக்குறுதிக்கு எதிரானது என்று சீறுகின்றனர் சீர்மரபு சமுதாயத்தினர். இதென்ன பிரமாதம், அடுத்த ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு, அதையும் கேளுங்க. ஈரோடு மாவட்டத்தில் ஓடும் காளிங்கராயன் வாய்க்காலில் சாயக்கழிவு நீர் கலப்பதை திமுக அரசு தடுத்துள்ளது. காளிங்கராயன் வாய்க்கால் கரைப்பகுதியில் இருந்த சாய தோல் ஆலைகள் பெருந்துறை சிப்காட் தொழில் வளாகத்துக்கு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சியில் நூறு கோடி மதிப்பீட்டில் காளிங்கராயன் வாய்க்கால் வலது கரைப்பகுதியில் தரைதளம் அமைத்து வாகனங்கள் சென்று வரும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. இதனால் கால்வாயின் வலது கரைப்பகுதியில் இருக்கும் ஆலைகள் கழிவு நீரை வெளியேற்ற முடியாமல் தடுத்து நிறுத்தப்பட்டு தெளிவான நீர்ப்பாசனம் பெற்று வருகிறது என்றெல்லாம் புழுகு மூட்டையை அவிழ்த்து விட்டுள்ளார் முதல்வர் என்று வருத்தப்படுகிறார் காளிங்கராயன் பாசன சபை தலைவர் வேலாயுதம். காளிங்கராயன் கால்வாயை ஒட்டிய எந்த சாய சலவை தோல் தொழிற்சாலையும் பெருந்துறை சிப்காட் தொழிற்பேட்டை வளாகத்திற்கு இதுவரை மாற்றப்படவில்லை. காளிங்கராயன் கால்வாயில் சாயக் கழிவுகள் கலப்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த சாயக்கழிவு ஆலையும் மூடப்படவில்லை என்று ஒவ்வொரு விவசாயிகள் குறைதீர் கூட்டத்திலும் தொடர்ந்து பேசி வருகிறோம் என்றும் காளிங்கராயன் பாசன சபைத் தலைவர் வேலாயுதம் புலம்பியுள்ளார். பிரதமர் என்னிடமே பொய் சொன்னார் என்று உணர்ச்சி பொங்க பொங்கிய முதல்வர் அவர்களே, உங்களை நம்பி வாக்களித்து ஆட்சியில் அமரச் செய்த மக்களிடமே இப்படி பொய் பேசுகிறீர்களே, இது நியாயமா? கீழ்பவானி பாசனத்தை பற்றி கூறும்போது தவறான தகவல்களை கூறியுள்ளதாக கீழ்பவானி பாசன விவசாயிகள் நலச்சங்க தலைவர் நல்லசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கீழ்பவானி வாய்க்கால் மூலம் நேரடியாக மூன்று லட்சம் ஏக்கர் நேரடி பாசனமும் கசிவு நீர் மூலம் ஐந்து லட்சம் ஏக்கர் நிலம் பாசனம் பெறுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் நீர்வளத்துறை ஆவணத்தில் ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ஏக்கர் நிலம்தான் பாசனம் பெறுகிறது. கசிவு நீர் மூலம் முப்பதனாயிரம் ஏக்கர் வரை பாசனம் பெறுகிறது என்றுதான் இருக்கிறது. இப்படி அடிப்படை தகவலே தெரியாத முதல்வர் எப்படி பவானி சாகர் அணையின் நிர்வாகம், கல்லிறக்க அனுமதி போன்ற விஷயங்களில் எப்படி நடவடிக்கை எடுப்பார் என்று புலம்புகிறார் விவசாயிகள் நலச்சங்க தலைவர் நல்லசாமி.
பொய்யையும் தவறான தகவல்களையும் கொடுத்து ஸ்டிக்கர் ஒட்டுபவர்களுக்கு உங்கள் வாக்கா? மக்களே, சிந்தியுங்கள்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?